ஐயோ, மப்பு மந்தாலுமா
யார மப்பு மாட்டாங்க ஓரமா வேண்டாமா, நீ ஓரமா அப்படி.
மாமா மாமா மாமா, நான் எத்த பிடிப்புனே தெரியலையே
என்னம்மா எதா?
எதனா ஒன்று பிடிச்சிக்கோ.
மாமா.
ஆ
அது எனக்கு வேணும் மாமா, அதுதான் எனக்கு வேணும்.
யார் எவரா? ஏம்மா
வேணும் தானே சொல்றேன்.
அவர் பாவம் உக்காந்து வானா விடு, வானா விடு, கம்மு. ஏம்மா கிராகி வர்ற கிராகின்னு கத்து இருந்தல, கிராகி ஒன்று வந்துக்கிட்டு போய் பாக்குறியா?
எங்க மாமா இருக்கிறாங்க?
தெரியுதாங்கிறாமா.
மொத கஸ்டமரா?
ஆமா
ஆகட்டும் போ. வணக்கம்.
மாமா இங்க
ஐயோ, என்ன மாமா இப்படி அழுகிறான்?
ஆ
முன்ன பின்ன பொம்பளைங்களை பார்த்துருக்க மாட்டான் அவன். மூஞ்சி பாரு, நல்லா தேவை காட்டும்.
தேவையில்ல சுத்தி இருப்பான் பொழுது அவன். ஆ ஏம்மா நீ அவனைதான் வணங்க வச்சா அவன் இந்த வேலைக்கு சரிப்பட மாட்டான்.
எந்த வேலையும் நான் செயல்பட மாட்டேன்.
அவன் சரிப்பட மாட்டாமா அந்த வேலைக்கு? ஆ
அந்த வேலைக்கு சரி படம் தோட்டப்ப கட்டி எடுத்து சாத்து சாத்து சாத்தி சீரி சிங்காரிச்சு சிலுக்கு குத்தி இந்த ஊரை விட்டே தோத்திருக்கணும்.
ஆமா.
எதுக்கு தூ பசங்களா வரானுங்க இங்க?
ஏமா நீ ஏமா அவனுக்கு வணக்கம் வைக்கிற? அவன் பின்னாடியே இருக்கிறாரு பாரு இளவரசர், அவருக்கு போய் வணக்கம் வை.
அத சொல்ல வேண்டியதுன்னு அப்பவே.
அவர் போய் வணக்கம் வை. ஒரே அமுக்கு கோழி அமுக்கு மாதிரி அமுக்கு போ.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
பரவாயில்ல விடுங்க.
ப்ளீஸ் எனக்காக
எங்க நீ சொன்னதா போதும். ஏங்க நீ காற்று அன்பே போதும். வேணாம்.
ஒன் டைம் எனக்கு அடைச்சி உக்காருங்க.
இல்ல வேணாம் சொன்னது.
ஏங்க என் வீட்டு தேடி முதல் முறையா வந்திருக்கிறீங்க. நீங்க ஏதாச்சும் வாங்கி குடிச்சா சாப்பிட்டு தான் போனோம். பால் சாப்பிட்டீங்களா? பால் சாப்பிட்டீங்களா? தேன் சாப்பிட்டீங்களா? ஸ்வீட் சாப்பிட்டீங்களா? ஜாங்கிரி சாப்பிட்டீங்களா? பால் சாப்பிட்டீங்களா? உங்களுக்காக இளநீ வச்சிருக்கேன். இளநீ எடுத்து வரட்டுங்களா? இல்ல மோர் கடைச்சி கொடுக்கட்டுங்களா? குறு காப்பி குடிக்கிறீங்களாங்க?
ஏமா அவர் குரு காப்பிலாம் குடிக்க மாட்டார், அவருக்காக ஸ்பெஷல் ஐட்டம்.
ஏய் வாடாங்க. கேட்டா மூணு திசையில போனோம்.
ஆமா, பச்சை தண்ணி
யாராவது குடி தண்ணி கொடுத்தாளா? யாருமே கொடுக்கல. இந்த வட திசையில் வந்தவொடனே எவ்வளவு அன்பு பண்பு பாசம் காட்டுறாங்க பாரு. அது விடுத்தல். கடைசி என்ன சொன்னாங்க? ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க.
அதனால தான் உங்கள் அப்பன் பேசிக்காக வாங்க உன்னை வரது கூப்பிட்டாங்க.
சரி, அவங்க என்ன கொடுக்குற சாப்பிட்டு அடுத்த திசையில போய் பார்க்கலாம்.
சாப்பிட்டாங்க.
ஏங்க என்னங்க இது?
இது வந்து மா பழ வாடி என்னன்னு சொல்லக்கூடிய மூன்று கனிகள் பிடிந்து உங்களுக்காக நான் பழரசமாக எடுத்து வந்திருக்கிறேங்க.
பயரசமா?
ஆமா
ஏங்க என்னை தவற நினைக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க.
ஏனென்றால் நான் பயரசம் அருந்தி பழக்கம் இல்லைங்க.
அதை யாருங்க அது?
நான்
கண்ட கண்ட கசுமாரத்தில் 3 கிலோ தோசை குடிச்சிட்டு வராங்க. பாயிரம் சாப்பிடு.
டேய், பைரசம் என்றால் என்ன? முக்கணி சார், மா பலா வாழை என சொல்லக்கூடிய முக்கணி பைரசம்.
ஆமாம்,
டேய், சாப்பிட்டு பழகலடா.
நீ சாப்பிடலாம் அவன் மனசு கட்டுடும்.
உண்மைதான்டா. 3 திசையில போனோம், யாராவது குடி தண்ணி கொடுத்தாங்களா?
கிடையாது.
யாருமே கொடுக்கல. இந்த வட திசையில வந்தவொடனே ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. நானும் பைரசம் பத்தி பழகல, வேணாம்னு சொன்னாங்க. மனசு கஷ்டமா இருக்கும்.
ஆமாம்,
அவங்க அன்புக்காக நான் போய் சாப்பிட்டு வரேன்டா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சொம்ப புடிய கையை பிடிச்ச சொம்பு எடுத்து ஒரு கைக்கு.
டேய்,
சாப்பிடு மாமா.
யாரா சனியா?
எங்கால என் இதயத்திலே இருக்கிற
இந்த பாருங்க, சனிங்கிறெல்லாம் சொல்ல என் குரு.
யாரையா? குருவா? குருவே இந்த லட்சணம்.
நீ என்ன லட்சமோ?
டேய்
மாமா தம்மூத்திரம் குடிச்சிரு மாமா, தம்மூத்திரம்
எப்படியா கம்மியில் குடும்பம் கம்மி.
டேய், நான் சாப்பிடணுமா? நான் சாப்பிடனா அந்த பைத்தியக்கார போக சொல்றேன்.
இந்த மாதிரி இந்த
மாமா.
அவர் சாப்பிடுறது வாய் திறக்காத.
பைத்தியக்க என் வீட்டுக்கு வந்து பைத்தியக்கார கீதை சொல்ல எங்க அம்மாவே.
மாமா கொஞ்சமா சாப்பிடு மாமா.
ஏய் வாய் திறக்காத, கம்மியாக இருக்கு பேபாசி கம்மியாக இருக்கு.
டேய், இப்ப நான் சாப்பிடணும்.
சாப்பிட்டு சாப்பிடு.
ஏய், நான் சாப்பிட்டு பழகல.
ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும், போக போக சரியா போடும் வாட்டி.
அப்படியா? சரிடா. டேய், அடா பாயோ, நான் ஒரு நெடியா இருத்தியா?
ஆ என்ன அது 3 மாதத்துக்கு முன்ன ஊற வச்சது அப்படிதான் இருக்கும்.
ஊற வச்சுதா? கலரா டிம்மாக்குதுடா. டேய் டேய், எப்படா சாப்பிட்டு?
பொங்கி போயிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சாப்பிடு ஆரம்பத்தில் அப்படிதான் சரியா போக போவா.
அப்படியா? சரிடா. டேய், இதுவரை பைரசம் பத்தி பழகல.
ஆ
எப்ப இந்த பைரசம் சாப்பிடணும்? டேய், இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றா.
ஆ நான் தான் போக போக சரியா போடுவேன்.
ஏடா சரி, நம்பினோர் ஒன்னதோர் வந்தான்.
ஆமாம்.
நான் சாப்பிட்டா போதுமா?
ஆ ஐயோ நம்மளுக்கு அந்த பைக் இல்லை.
நீ சாப்பிடு.
மகாராஜமா, அவர் நீங்களா கொடுத்தா சாப்பிட மாட்டார்.
ஏ
அவருக்காக நான் ஸ்பெஷல் ஐட்டம் வச்சுங்கிறேன்.
கசல் ஆயிட்டுமா?
ஆமா ஆ ஆமா
அம்மா சத்தியமா சொல்றேம்மா, உன்னை பார்க்கும்போது கசலா தான் மறந்து கொடுமா நீ.
ஆமாம், பசங்க ஆயிட்டுமா?
ஆமாங்க, அதை விட உயர்ந்தது, அதை விட உயர்ந்ததுங்க.
என்ன போயிட்டாவா ஹார்லிக்ஸா? அப்போ ஏதோ சத்தான பொருள் தான் பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப சத்தான பொருள் பாக்குறீங்களா? பாருங்க.
அவன் மந்த போய்கிட்ட காலி போடுறா அப்படி இருக்குது. அந்த கருமாதி தாம என் காலில் காட்டுது. ஐயோ அப்பா, எப்படா போய் குடிக்கிறீங்க? ஒரே நாட்டம் எதுவா இருக்கு வேணாம்.
ஏய் சாப்பிட்றா, நம்ம இருவர் ஒன்றா தான் வந்தோம்.
ஐயோ
நாம சாப்பிட்டா போதுமா? சாப்பிடு, நீ குடிக்கணும்.
உண்ணாவிட வந்து பார்த்து குடிச்சாகணும். நான் குடிக்கிறத பற்றி கூட கவலைப்படல.
ஆ ஆ ஆ டேய், நான் இருக்கிற தைரியமா சாப்பிட்றேன் நீ.
எவரும் குடிச்சுவிட்டு எவனா ஒன்றுக்கு ஒன்று கொண்டு ஓடுது உதவாங்க வேணாம். சரி, நீ இருக்கிற தைரியத்தை சாப்பிட்றேன்.
ஆமாடா. ஏய் பைத்தியக்காரா, அறிவு இருக்கா உனக்கு?
என்ன என்ன
இல்ல புத்திக்குதா? ஏண்டா அதுவே கீ ஊத்துறியே, அந்த பெரிய மனுஷன் கஷ்டப்படாது.
பெரியமாவா?
ஏண்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பெருமை எங்க போய் வாங்கியிருந்தா தெரியுமா? கள்ளக்குறிச்சியில போய் வாங்கிட்டுக்கிறாடா. அத
எதுவா குடிக்கணுன்ற நீ மொழி குடிக்காரனா குடி பற்றினா தெரியும், அரையரிக்கா குடிக்காரனா குடி பற்றினா தெரியும்.
ஆமாண்டா. ஆ நானா?
ஆரம்பத்தில் சாப்பிட சொல்ல பூமாதேவியை விட்டுட்டு சாப்பிட்டாக்கா நீ எவ்வளோ ஓவரானாலும் சரி அப்படியே ஏந்தி கொண்டு போய் வீட்டு விட்டுருவான்.
ஆ ஆ ஆ போமா தேவி.
ஆமாம், பூமாதேவிக்கு விட்டாத குடிச்ச என் மாவனை குடிச்சாங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் வீட்டு கிடக்குன்னு தான் நாய் நக்கி கிடக்குது.
ஆ ஆ சரி சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. வாஞ்சி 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 வாஞ்சி.
சிங்காரி சரக்கு சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு நம்ம கும்பூந்து சாராயம் குடிச்சாக்கா அதுல சங்கீதம் தானா வரும். சாராயம் குடிச்சாக்கா அதுல சங்கீதம் தானா வரும். மனசு கேட்கல
2000 ரூபாய் வாங்கிட்டு வரேன். போ போ. என்ன உனாங்க குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் நிற்கும் போது உன்னால. ஏய் செடியா நில்லு. செடியா நிற்கும் இங்க வந்து குடி சொல்ற உன்ன நிற்கும் போது உன்னால விட்றான் தான் ஒரு வார்த்தை சொன்னேன்.
ஏய், யார யார போட வேண்டான்றா?
உன்னை தான்.
ஏய், நான் எப்படி விட்டாலும் என்னை போய் போட வேண்டாம். டேய், யாரா?
ஏய்
டேய், நம்மளை என்ன போய் போட வேண்டாம். போட வேண்டாம், கும்மி தள்ளுவேன். யாரை போட? டேய் டேய், யாரை போட? டேய் ஏய், பண்ணு பண்ணு அப்படியே என்ன போய் போட வேண்டாம். நீ யாரு? யாரு யாரா? டேய், என்ன யாரு? யாரு?
குடிய மாடு குடிய மாடு சொன்ன குடிக்க வச்சது நானும் உன்ன. ஏய் ஆள் தெரியாதா? ஆள் என்ன அடிக்கல இல்லையா?
யாரு?
ஏய் நான் யாரு?
யாரு?
நான் யாரு? எவன்?
யாரா? யாரு?
ஏய் நான் யாருடா? நான் உன் எஜமான்டா.
என் ஜாமான்டா.
என்னடா அடிக்கிற? ஆடா பாவி மனுஷா, டேய் ஏண்டா உன் பொண்டாட்டி நல்லா இல்லைன்னு சொல்லுனா உன் பொண்டாட்டி கழுத்துல இருக்கிற தாலி எடுத்துட்டு வந்து என் கழுத்துல கட்டின என்ன போட்டு அடிக்கிறாடா தாலி இருக்க பையன்.
வாய் தனியா
இவன் தான் காட்டினானா அந்த தாலியா?
நம்மள வாய் தனியா ஒரே
ஆமா, அவன் பொண்டாட்டி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நான் நல்லா இருக்கிறேன் என் கழுத்துல எடுத்து கட்டினான் தாலியா.
நம்மளே தாலி கட்டுண்டி நானு.
நல்லா கறியா?
10 தாலி 10 தாலி கட்டுவியா?
ஏய்.
ஆனா குடிக்கார பையன் எங்கடா? நீ கட்டின தாலி எங்கடா? நீயே போட்டு தாலியா கட்டுவா போடா.
குடிய.